அனைவருக்கும் காலை வணக்கம். நண்பர் ஒருவர் தான் ஒரு நிதி நிறுவனத்தில் இன்வெஸ்ட் செய்ததாகவும் கடந்த ஒரு வருடமாக வட்டியும் கொடுக்கல, டெபாசிட்டையும் ரீஃபண்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இதை மாதிரி எல்லாருக்குமே எல்லா டெபாசிட்டர்ஸுக்கும் கிட்டத்தட்ட 5000 டெபாசிட்டர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த 5000 டெபாசிட்டருக்கும் இதே தான் நிலைமை அப்படின்னு சொல்லி கடந்த 6 மாதமாக நாங்கள்லாம் பெருசாக மாறி மாறி ஃபண்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வரோம், ஒன்றும் எந்த எஃபெக்டும் இல்லை, தெனாவட்டா பதில் சொல்கிறாங்கங்கிற மாதிரிலாம் நிறைய சொன்னார் என்கிட்ட. அப்புறம் அந்த ஃபண்டு என்னென்னா, அந்த ஃபண்டு இந்த நிதி நிறுவனம் என்னென்னா மைலாப்பூர் பெர்மனன்ட் ஹிந்து ஃபண்ட் நிதி லிமிடெட், இதான் அந்த கம்பெனியோட பேர். கிட்டத்தட்ட 150 வருட பாரம்பரியம் உள்ள கம்பெனி, ஒழுங்காக நடந்து கொண்டிருந்த கம்பெனி கடந்த 2-3 வருடங்களாக சரியாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இப்பொழுது எழுந்திருக்கிறது. அது ஓவர் நைட்டு எப்போதுமே வெடிக்கும். அது எத்தனை வருடமாக இது வந்து நடந்திருக்குங்கிறது நமக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் வெடிக்கும்போது தான் நம்ம வந்து பார்ப்போம். அது அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடியாவது இருக்கலாங்கன்னு மதிப்பிடப்படுகிறது. அந்த 500 கோடி டெபாசிட்ஸ் வந்து திருப்பி கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் இப்போ குற்றச்சாட்டு. எல்லோரும் நானும் அந்த நிதி நிறுவனத்துக்கு நேராக போய் அவரோட சென்றிருந்தேன், பார்த்தேன். எல்லா டெபாசிட்டர்ஸும் அங்கே வந்து ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ப்ரொட்டஸ்ட்டில் வந்து நிறைய பேரோட நான் கலந்து பேசும்போது ஒன்று தெரிஞ்சுது, ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாழ்நாள் சேவிங்கை கூட அதில் போட்டிருக்காங்கங்கிறத நாம் பார்க்க முடிஞ்சுது. 5 லட்சம் 10 லட்சம்லாம் ஒன்றுமே இல்லை அங்கே. 20 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம், சில பேர் 80 லட்சம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஏன் இப்படி போட்டாங்கங்கிறது ஒரு விவரம் இருக்குது. ஒன்று நம்பிக்கை, ரெண்டாவது வந்து இதில் இன்னொரு விஷயமும் தொங்கின்னு இருக்குது அதில். அதுக்குள்ளே நான் இப்போ போக விரும்பலை. அது ஏன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை 150 வருஷம், இன்னொரு நம்பிக்கை வேற ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்தேன். சரி, நம்ம அதுக்குள்ளே ஒரு ஏமாந்தவர்கள்ட்ட போயிட்டு நம்ம இதெல்லாம் வந்து கேட்கக்கூடாது, ஏன் போட்டீங்கன்னு கேட்குறது ரொம்ப மரியாதையும் கிடையாது நம்ம கேட்குறதுக்கு. அதனால் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் இது வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம். கடந்த 30 வருடங்களாக இந்தியாவில், அது குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறனால தமிழ்நாட்டை பற்றி மட்டுமே பேசுவோம். 30 வருடங்களாக 1991லேருந்து இந்த மாதிரியான போக்குகளை நம்ம பார்க்குறோம். நிதி நிறுவனங்கள் கடுமையாக ஏமாற்றுகின்றன என்பது. ஒரு காலத்தில் Alwarpet benefit fund, Royapettah benefit fund, நிறைய நிறைய ஃபவுண்டேஷன், அனுபவ ஃபவுண்டேஷன், நிறைய வெவ்வேறு பாணியில் நிதிகளை திரட்டிக்கிட்டு சிட் ஃபண்ட்ஸ், நிறைய சிட் ஃபண்ட்ஸு, ஏராளமான கோடிக்கணக்கான பணம், லட்சக்கணக்கான மக்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணியை அப்படியே திருடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்காக ரீஃபண்டுக்கு ஒரு கொஞ்சம் எங்கள் நம்மளை மாதிரி ஒரு படித்த மத்திய தர வர்க்கமாக இருந்தால் ஏதோ கோர்ட்டு கேஸு நாலஞ்சு கலைஞ்சி ஏதோ ஒரு கொஞ்சம் பணத்தை வாங்க முடியும். அதான் வந்து இன்றைக்கி உள்ள நிலைமை. அந்த மாதிரியான ஒரு போக்கு. இந்த நிறுவனம் வந்து கீழே விழுங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் இருந்திருக்கு இது வரைக்கும். ஆனால் இப்போ ஏன் சமீப காலமாக இந்த மாதிரி ஒரு போக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தா அதில் அரசியல் தலையீடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதோடைய சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் வந்து அவர் வந்து சிவகங்கை தொகுதியில் கேண்டிடேட்டாக இந்த லோக்சபா போலில் நின்றுருக்கார். அப்போ அந்த அரசியல் தொடர்பெல்லாம் நம்ம வந்து சாதாரணமாக குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த அரசியல்வாதிகள் எங்கெங்கெல்லாம் உள்ள இது பண்ணுறாங்களோ அங்கங்கெல்லாம் நமக்கு வந்து அரசியல்வாதிகளுக்கும் அந்த நிதி நிறுவனங்களுக்குமான தொடர்புகள் எங்கே அதிகரிக்கிறதோ அங்கெல்லாம் இந்த மாதிரியான ஊழல்களும் மணி லாண்டரிங் சொல்லுவாங்க, சர்வசாதாரணமாக நடந்து கொண்டு தான் இருக்குது. இதை நம்ம பார்க்குறோம். இந்த நிதி நிறுவனமும் அந்த மாதிரி கடந்த ஒரு 10-15 வருடங்களாகவே இந்த மாதிரியான செயல்பாடுகளில் நடந்து கொண்டு தான் இருந்திருக்கு. அது கடைசியில் ஒரு நாளைக்கு எல்லா பணமும் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் திவாலாக அறிவிக்கப்படலை, இன்னும் நாங்கள் திருப்பி தந்து விடுவோம் தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த திருப்பி தந்து விடுவோம் சொல்கிறது வெறும் ஓரல் அஷூரன்ஸ் தான். இதை நம்ம நிறைய பார்த்துருக்கோம். எத்தனையோ நிதி நிறுவனங்கள் தங்களுடைய கொஞ்ச நாளைக்கு ஆஃபீஸை மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை மூடுவாங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் டெபாசிட்டர்ஸ்லாம் வரும்போது அந்த சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் வந்து திருப்பி தந்துடுவோம், கண்டிப்பாக திருப்பி தந்துடுவோம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக இது நடக்கிறது இல்லை. அப்போ என்ன ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இன்வெஸ்டர்ஸ் முன்னாடி இருக்குது இப்போது. ஏன்னா டெஃபினட்டாக நம்மளோட லீகல் சிஸ்டம் இன்னமும் நம்ம எவ்வளோதான் அரசியல் தலையீடுகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அந்த லீகல் சிஸ்டம் இன்வெஸ்டர்ஸுக்கு ரெமடியாக இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்றாக கூடி ஒரு ஒரு மணி லாண்டரிங் கேஸுங்கிற மாதிரி வச்சு அந்த சேர்மன் மேலேயோ மேனேஜர் இல்லை கம்பெனி மேலேயோ ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு நடவடிக்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை டேக்கப் பண்ணி மினிஸ்ட்ரி ஆஃப் கம்பெனி அஃபேர்ஸ் வரைக்கும் போய் ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ்க்கு போயிட்டு மணி லாண்டரிங் கேஸில் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் கூட போகலாம். அந்த மாதிரி நிறைய வெவ்வேறு ஆதாரங்கள் அவங்களுக்கு கிடைக்கிது. சில கம்பெனிஸ் நான் பார்க்குறேன், நேற்று கூட படிக்கும்போது ஒரு கம்பெனி தன்னுடைய எம்ப்ளாயீஸ் வெல்ஃபேர் ஃபண்டில் இந்த தன்னோட ப்ராஃபிட்டெல்லாம் அதில் தூக்கி போட்டு அதன் மூலமாக டைவர்ட் பண்ணியிருக்காங்க பணத்தை. இந்த கம்பெனியும் அது நடந்திருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். இதெல்லாம் வந்து ஒரு ஹியர்சே தான், அதனால் எதுவுமே நம்ம கையில் ப்ரூஃப்லாம் கிடையாது. ஆனால் ஒரு ப்ரூஃப் இருக்குது, எல்லோரும் ஏமாந்துருக்காங்க, டெபாசிட்டர்ஸ் பணம் திருப்பி தரப்படவில்லை என்பது தான். இப்போ இதை வந்து கண்டிப்பாக பெரிய லெவலில் எடுத்து கொண்டு போனால் ஒழிய இந்த வெறும் வார்த்தை ஜாலங்கள்லாம் வந்து நம்பக்கூடாது என்பது தான் என்னோடய அபிப்பிராயம். நான் 30 வருஷமாக எல்லா கம்பெனிஸையும் பார்க்குறேன். ஒருத்தரும் வந்து திருப்பி தந்ததாக வரலாறே கிடையாது. அன்லஸ் கோர்ட் இன்டர்ஃபியர் பண்ணி, கோர்ட்டு தலையிட்டு அவங்கள் தலைமையில் இந்த இன்வெஸ்டிகேஷன் நடந்து அவர்கள் கையில் எல்லாமே போய் இன்வெஸ்டர்ஸுக்கெல்லாம் அவங்க ரீஃபண்ட் பண்ணுறக்கூடிய லெவலில் இருந்தால் ஒழிய இது வந்து இந்த டெபாசிட்ஸ் வந்து ரீஃபண்டுங்கிறது கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுங்கிறதான் நான் பார்க்குறேன். அதனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. 60 லட்சம் போட்டு 50 லட்சம், 60 லட்சம், 70 லட்சம்லாம் இப்போ எந்த நம்பிக்கையில் ஒரே பேஸ்கெட்டில் தூக்கி போடுறோம் அப்படிங்கிறது எனக்கு இந்த காலகட்டங்கள். அதுவும் நான் சொல்கிறது நாம் 25 30 வருஷம் கழிச்சு கூட ஒன்றும் தெரியாது. முன்னாடிலாம் நமக்கெல்லாம் ஒரு ஏதோ இன்வெஸ்ட் பண்ணுவோம், இது ரிட்டர்ன்ஸோட ஒரு 3% 4% கூட கொடுக்குறாங்கன்னு பண்ணுவோம். ஆனால் 25 வருஷமாக ஏகப்பட்ட கம்பெனிகள் திவாலாகிறது, ஏமாத்துறாங்க, வெவ்வேறு விதங்கள் நம்ம படிக்கிறோம். அப்படி இருந்தாலும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த பணத்தை வந்து திருப்பி தர வரைக்கும் இந்த போராட்டத்தை நடத்தணுங்கிறதான் நான் இன்வெஸ்டர்ஸுக்கு வைக்கிற உரிய கோரிக்கை. கண்டிப்பாக இந்த கம்ப்ளைண்ட்டை போலீஸுக்கு கொடுக்கணும், லோக்கல் அத்தாரிட்டிஸ் எல்லாரையும் இணைச்சி கொண்டு போகணும், மக்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும். இதில் வந்து என்னென்னா சில பேர் வந்து எனக்கு தங்களுக்கு கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில் இருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் 5000 டெபாசிட்டர்ஸில் 50 பேர் அவங்க கையில் போட்டு கொடுத்துட்டா முன்னே வச்சுப்போமே, அதெல்லாம் எதுக்காக மீதி 4500 பேருக்கு கிடைக்காது தானே. அப்போது ஒருத்தர் கொடுக்குறதுனால எல்லாருக்கும் கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையெல்லாம் வைக்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களோட இன்டென்ஷனும் இந்த மாதிரி மேம்போக்காக கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 வருஷத்தில் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி பண்ணிடலாம். அதுக்கு வரைக்கும் நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட்டோ இல்லாட்டா மினிஸ்ட்ரி ஆஃப் கம்பெனி அஃபேர்ஸுக்கோ கொண்டு போகலை அப்படின்னா இதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் கண்டிப்பாக அந்த பணத்தை திருப்பி தரமாட்டாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. அதனால் இப்போவே மொபிலைஸ் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும், போவோம் எல்லாருமா சேர்ந்து அந்த கம்பெனி மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணி அதை வந்து லீகலாக ப்ரொசீட் பண்ணுங்கள். இன்கேஸ் அவங்க ரீஃபண்ட் பண்ணாங்க அப்படின்னா சந்தோஷம், வாங்கிட்டு கம்ப்ளைண்ட்டை எனி டைம் வித்ட்ரா பண்ணலாம் till all the deposits are cleared. அது வரைக்கும் இந்த லீகல் ப்ராசஸை கைவிடக்கூடாதுன்னு நான் அவங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.